அனைவருக்கும் வணக்கம். பள்ளிக்கல்வித்துறையில் பார்த்தீங்கன்னா அமைச்சு பணியில் மூன்று ஆண்டுகளுக்கு மேல் வந்து ஒரே இடத்துல பணிபுரியறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேறு அலுவலகங்களுக்கு மாறுதல் அளித்தது சார்பாக பார்த்தீங்கன்னா இயக்குனர் வந்து செயல்முறைகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பார்வையில் காணும் அரசாணையின்படி பள்ளிக்கல்வித்துறையில் அனைத்து வகை இயக்கங்கள், அலுவலகங்கள், நிர்வாகம் திறம்பட செயல்படும் பொருட்டு பள்ளிக்கல்வித்துறையில் பணியாற்றும் அனைத்து வகை பணியாளர்கள் மூன்று வருடத்திற்கு மேல் ஒரே அலுவலகத்தில் பணியிடத்தில் பணிபுரியும் பட்சத்தில் அவர்களை மாறுதல் செய்திடவும் மற்றும் பொதுவான விருப்ப மாறுதல் ஆண்டுதோறும் நடத்திடவும் அரசால் நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது. பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் செயல்படும் அலுவலகங்கள், ஆசிரியர் தேர்வு வாரியம், இயக்கங்கள், பள்ளிகள், இயக்ககங்கள் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய நிலவரப்படி மூன்று ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் நேர்முக உதவியாளர், கண்காணிப்பாளர், பதவி உயர்த்தப்பட்ட கண்காணிப்பாளர், உதவியாளர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்தர், தட்டச்சர் ஒன்று ரெண்டு மூணு விவரங்கள் இணைப்பில் கண்டபடத்தில் பணியிட வாரியாக தனித்தனியாக மெயில் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிற மிஞ்சன் மின்னஞ்சலுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணிக்குள் அனுப்பி வைக்குமாறு அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து அலுவலகங்களில் பணிபுரியும் பணியாளர் விவரங்கள் விடுபடாமல் முழுமையான வகையில் விவரம் அளிக்க அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மெயில் அட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா நேர்முக உதவியாளர், கண்காணிப்பாளர், பதவி உயர்த்தப்பட்ட கண்காணிப்பாளருக்கு A three section T N D S C at Gmail dot com. அதே உதவியாளர், இளைஞர் உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்தர், தட்டச்சருக்கு பார்த்தீங்கன்னா C O S E A four S S E C at Gmail dot com கொடுத்துருக்காங்க. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதனால் தொடர்ந்து மூன்று வருஷத்துக்கு மேலே ஒரே இடத்தில் வந்து பணிபுரியக்கூடிய அலுவலக பணியாளர்களுக்கு பார்த்திங்கன்னா தற்போது அந்த பணிமாறுதல் இது எல்லாமே வழங்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. Thank you for வாட்சிங்.